நாம் இந்த மாதிரி தலகாணிக்கு பில்லோக்கெல்லாம் உரை போடுவோம். உரை போடும்போது இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்க தலகாணி உரை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்க டிஷர்ட் இதை போட்டுட்டு நம்ம நம்ம எப்பயும் போடுற பில்லோ கேசஸ் போட்டோம்னா, தலகாணி உரைய போட்டோம்னா நம்ம நம்ம தலையில இருக்க வேர்வை அதெல்லாம் தலகாணியில படிஞ்சு தலகாணி அழுக்காகாம இருக்கும். சில சமயம் நம்ம தலையில வைக்கிற எண்ணெய்கள் கூட அந்த தலகாணியில பட்டு பட்டு தலகாணி ஒரு மாதிரி கரையான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளார நீங்க வேஸ்டா வச்சிருக்க டிஷர்ட்டை போட்டு அதுக்கு மேல உரை போட்டீங்கன்னா தலகாணி எப்பயுமே புதுசு போல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். ஜென்ஸோட காலர்ல அழுக்கு இந்த மாதிரி ப படிஞ்சிரும். அந்த கழுத்துல இருக்க அழுக்கு ஸ்வெட்டாயி ஸ்வெட்டாயி நம்ம என்ன பண்ணாலும் இந்த இடத்துல அழுத்தமா ப்ரஷ் கொடுத்து போட்டு தேய்க்கும் போது இந்த இடம் கிழிஞ்சி வர வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்க என்ன பவுடர் யூஸ் பண்றீங்களோ அதை போட்டு அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி காலர் அழுக்காகாது. ஈவன் இந்த மாதிரி பவுடர் போட்டு அயன் பண்ணி வச்சிங்கன்னா கூட துவைச்சோடு இந்த மாதிரி பவுடர் போட்டு வச்சிருங்க. அயன் பண்ணுறப்ப இந்த மாதிரி பவுடர் போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி கழுத்தில் காலரில் அழுக்காகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் போட்டிருப்போம். இந்த மாதிரி ராடு போட்டு போடுறதுக்காக, ராடில் உள்ளார விட்டு விடுறதுக்காக இந்த மாதிரி ரிங்ஸ் வச்சு நம்ம ஸ்க்ரீன்ஸ் வச்சுருப்போம். இதை வாஷிங் மிஷின்குள்ளே போகும்போது போடும்போது இந்த ரிங்கெல்லாம் வந்து கழண்டு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் நம்ம போடும்போது இப்படியே போடாமல் இந்த மாதிரி இப்படி எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு கயிறு கட்டி போட்டுட்டிங்கன்னா அதிகமாக அடிபட்டு இந்த ரிங்கெல்லாம் கழண்டு வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரியும் நம்ம வச்சிருப்போம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நான் ஓவன் பேக்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். இப்பெல்லாம் எல்லா விசேஷங்களுக்கும் போனால் இந்த மாதிரி நான் ஓவன் பேக்ஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த மெட்டல் ரிங் இருக்கிறதுக்கும் பண்ணலாம், இதுக்கும். இதை நல்லா ஒரு டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டோ இல்லை இப்படியே செக்யூர் பண்ணி கூட வாஷிங் மிஷின்குள்ளே போடும்போது ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகாமல் வாஷ் பண்ணி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.